இன்சொல் அமுது வழங்குபவர் த.இராமலிங்கம் அவர்கள்.
திருக்குறளுக்கு குறுகத்தரித்த குறள் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அது இப்போ ஒரு பாராட்டு சொல் உண்டு. அப்படின்றா என்ன பொருள்னா, 1.75 வரிகள், மேலே 4 சொற்கள், கீழே 3 சொற்களில் உலகத்தையே அளக்கக்கூடிய கருத்துக்களை சொன்ன குறள் என்பதனால் அது குறுகத்தரித்த குறள். இந்த குறள் பேதை என்கிற ஒரு சொல்லில் இன்னொன்று இணைத்து பேதையெல்லாம் சிறந்த பேதைன்னு ஒருவனை சொல்லுகிறது. பேதைன்னா முதல்ல என்ன? இன்னைக்கு வழக்கத்தில் இல்லாமல் போய்விட்ட சொல். சாதாரணமாக நம்ம வழக்கத்தில் முட்டாள்னு சொல்லுவோம் பாருங்க, அறிவு குறைந்தவன், அதை பேதைன்னு சொல்லுவோம். ஆனால் பேதைக்கெல்லாம் பேதை ஒருவன் உண்டு அப்படின்னு வள்ளுவன் சொல்கிறான். வடிகட்டின முட்டாள்னு சொல்லுவோமே அப்படி. இதை யாரை சொல்லுகிறான்னு பார்க்கிறோம். ஒருவேளை படிப்பறிவு இல்லாதவனை சொல்லுகிறானா? பேசத் தெரியாதவனை சொல்லுகிறானா? யாரை சொல்லுகிறான்? நன்றாக படித்த, நன்றாக பேசக்கூடிய ஒருவனைத்தான் முட்டாள்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய அளவுக்கு முட்டாள் என்கிறான் வள்ளுவன். நமக்கு வியப்பாக இருக்கிறது. இப்போ அந்த குறளை பார்க்கலாம். ஒருவன் என்ன செய்கிறான்? படிக்கிறான், ஓதுகிறான். ஓதுதல்னா படித்தல். ஒரு பழைய பாட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம்னு ஒரு பாட்டு. அப்போ ஒருவன் படிக்கிறான். படிக்கிறது மட்டுமல்ல, உணர்ந்து கொள்ளுகிறான். படிக்கிறதுக்கும் உணர்ந்து கொள்றதுக்கும் வித்தியாசம் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக வித்தியாசம் இருக்கு. தேர்வுக்கு மதிப்பெண் வாங்குவதற்காக மட்டுமே படிக்கக்கூடிய ஒரு பையன் மனப்பாடம் செய்து கொண்டு போய் அந்த கேள்விக்கான பதிலை எழுதிய உடனே அப்புறம் ஒரு மாசத்துல அதை மறந்துடுவான் இல்லையா? அப்போ படித்திருக்கிறான், அதை உணரவில்லை. அப்போ படிப்பது வேறு, உணர்வது வேறு. படிப்பது ஒரு முதல் நிலை, அதை உணர்ந்து கொள்வது என்பது அடுத்த நிலை. அப்போ ஒருவன் ஓதுகிறான், அதை உணர்கிறான். அப்போ அதை ரொம்ப உயர்ந்தவன் தானே. அது மட்டுமல்ல, அவன் இன்னொன்றையும் செய்கிறான். அடுத்தவர்கள் எல்லோரிடமும் இதை சொல்லுகிறான். நான் ஒன்று படித்தேன் தெரியுமா, அது எவ்வளோ உயர்ந்த கருத்து தெரியுமா, பேசுகிறான். மேடையில் ஏறி பேசுகிறான், அடுத்தவர்களுக்கு அறிவுரை கூறுகிறான். ஓதுகிறான், உணர்கிறான், பிறருக்கு உரைக்கிறான். அப்ப இவ்வளவு பெரிய அறிவாளி இல்லையா? ஓதி உணர்ந்து பிறருக்கு உரைக்கிறான். அப்ப இவனை ஏன் முட்டாள்களில் முட்டாள்னு வள்ளுவன் சொல்லுகிறான் என்றால், வள்ளுவன் சொல்றான், அடே இவன் படித்திருக்கிறான், படித்ததை உணர்ந்திருக்கிறான், உணர்ந்ததை ஊருக்கெல்லாம் சொல்லுகிறான், ஆனால் அவன் வாழ்க்கையில் கடைபிடிக்க மாட்டான். இப்படிப்பட்டவனை முட்டாள்களில் முட்டாள் என்று சொல்லாமல் என்ன சொல்லுவது என்றான் வள்ளுவன். இப்ப குறளை பாருங்க. ஓதி உணர்ந்தும் பிறருக்கு உரைத்தும் தான் அடங்கா பேதையின் பேதையார் இல். இது குறள். படிக்கிறாய், படித்ததை உணர்ந்து கொள்ளுகிறாய், உணர்ந்ததை ஊருக்கெல்லாம் சொல்லுகிறாய், வாழ்க்கையில ஒன்றை கூட நீ பின்பற்றவில்லை என்று சொன்னால் உன்னை படித்தவன் என்று சொல்ல மாட்டேன், உணர்ந்தவன் என்று சொல்ல மாட்டேன், நீதான் முட்டாளுக்கெல்லாம் முட்டாள் என்று வள்ளுவன் ஓங்கி நம் தலையில் குட்டுவதைப் போல சொல்லுகிறான்.
இன்சொல் அமுது வழங்கியவர் த.இராமலிங்கம் அவர்கள்.